வணக்கம். வாழ்க்கையில எந்த பணியை செய்வதற்கும் மூன்று விதமான நேரங்கள் இருக்கின்றன. ஒன்று வந்து நீண்ட நேரம், இரண்டாவது இடைப்பட்ட நேரம், மூன்றாவது முடிவு நேரம். The long time, mid time, end time அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த லாங் டைம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பணியை ஆரம்ப காலத்திலேயே தொடங்கிறது. உதாரணத்துக்கு சொன்னா, ஒரு பையன் தேர்வுக்கு படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் திறந்த உடனே கிடைக்கிறது வந்து லாங் டைம். இப்போ ஜூன் ஃபர்ஸ்ட் பள்ளிக்கூடம் திறக்கிறாங்கன்னா ஜூன் ஃபர்ஸ்ட்ல இருந்து அந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் என்ன டைம் இருக்கோ அதுதான் லாங் டைம். இன்னும் சொல்ல போனா, எந்த மாணவன் அந்த ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்தே அந்த தேர்வுக்கு தயார் செய்கிறானோ அவனுக்கு சிறிதும் களைப்பு ஏற்படாது, தயக்கம் ஏற்படாது, சுணக்கம் ஏற்படாது, அச்சம் ஏற்படாது. அவன் வெற்றியைத்தான் சந்திப்பான். இது தேர்வுக்கு மட்டும்தான் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ப்ராஜெக்ட் செய்யணும், நம்ம ஆஃபீஸில் ஒன் மந்த் டைம் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இருபத்தொன்பதாவது நாள் தான் அதை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஒரு சில பேர் தான் அந்த முதல் நாள்ல இருந்தே இப்படி ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துட்டாங்க, அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்ம கேதர் பண்ணுவோம், அதுக்கு நம்ம நோட்ஸ் தயாரிப்போம், இன்னும் யார் யார் அது சம்பந்தமா நல்ல விஷயம் தெரிஞ்சிருக்காங்களோ அவங்கள விசாரிப்போம், அவங்கள போய் சந்திப்போம் அப்படின்னு அந்த முப்பது நாட்கள் இருந்தால் அந்த முதல் நாளிலிருந்தே யார் தொடங்குறாங்களோ அவங்க அந்த லாங் டைமை பிளான் பண்றவங்களா இருக்காங்க. இந்த லாங் டைம்ங்கிறது கொஞ்சம் மேனிப்புலேட் பண்ணலாம். நடுவில் ஒரு சின்ன பிரச்சனை, முடியல, வெளியூர் போக வேண்டியதாக இருக்குது, அல்லது நடுவில் ஒரு முக்கியமான வேற ஒரு வேலை வந்துடுது, அல்லது உடல் நலம் சரியில்லாமல் போகுது, இதையெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண இந்த லாங் டைம்னால முடியும். இந்த லாங் டைமுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் எப்பவுமே கோட் பண்றது உண்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. என்னன்னா, மைலோ அப்படிங்கிற ஒரு இளைஞன் இருந்தான் கிரேக்கத்துல. அவன் பெரிய பெரிய காளைகள் எல்லாம் தோல்ல தூக்கிட்டு அப்படியே வலம் வருவான். எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, புல் லிஃப்டிங் மைலோ அப்படின்னு அவனுக்கு பேரு. இப்போ ஒருத்தர் அவங்ககிட்ட கேட்டாரு, இப்படி காளையெல்லாம் நீ தூக்கிட்டு போறியப்பா, உனக்கு தோல் வலிக்கலையா, எங்களாலெல்லாம் தூக்க முடியாது. அதுக்கு அவன் சொன்னான், நான் வந்து சிறுவனா இருக்கும்போது எங்க பசு ஒரு கண்ணுக்குட்டி போட்டுச்சு. நான் அந்த கண்ணுக்குட்டியை எடுத்து என்னுடைய தோல்ல வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வந்தேன். அன்னைக்கு மட்டும் வரல, அடுத்த நாளும் வந்தேன். இந்த மாதிரி அதே கண்ணுக்குட்டிய தினமும் காலையில போய் நான் தூக்கிக்கிட்டு ஒரு ரவுண்டு வருவேன். இப்படி நான் தூக்கிட்டே இருந்தபோது திடீர்னு பார்த்தா என் தோல்ல கண்ணுக்குட்டிக்கு பதிலாக காளை இருக்கு அப்படின்னா. ஏன்னா அந்த இன்க்ரிமெண்டல் வெயிட் தெரியாது. அது மாதிரி எந்த மாணவன் தேர்வுக்காக பள்ளி தொடங்கிய முதல் நாளிலிருந்து தயார் செய்கிறானோ அவனுடைய தோளில் தேர்வு என்பது கன்றை போல இருக்கிறது. கடைசி நேரத்தில் படிக்கிறவனுடைய தோளில் காளையை போல கணக்கிறது. இதை நான் பல பள்ளிக்கூடங்கள்ல சொல்லுவேன். அதனால யாரு எப்ப பிளான் பண்ணுங்கிறது மிகவும் முக்கியம். நாம் ஒரு பணியை செய்ய ஆரம்பிக்கிறோம்னா அந்த பணியை முதல் நாளிலிருந்தே திட்டமிட்டு முதல் நாளிலிருந்தே அதற்கான பணிகளை தொடங்கி ஒரு நாள் விடுபடாமல் செய்கிற போது அந்த பணி மகத்தான வெற்றியை பெறும். பள்ளி தொடங்குறாங்க, லாங் டைம் அவைலபிள், இன்னையிலிருந்தே நம்ம படிக்க ஆரம்பிச்சிருவோம். அன்னநேத்திய பாடத்தை அன்னன்னைக்கே நம்ம படிக்க ஆரம்பிச்சிருவோம். வகுப்புல அமர்றோம், ஆசிரியர் நடத்துறாரு, நடத்துறத அப்படியே கவனிக்கிறோம் ஃபுல் அட்டென்ஷனோட. அப்பயே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் உள்ள போயிடும். நடத்துனதை அன்னைக்கே படிச்சிட்டோம்னா அது ஷார்ட் டேர்ம் மெமரியிலேருந்து லாங் டேர்ம் மெமரிக்கு போகும். இந்த மாதிரி யார் ஒருத்தர் அந்த லாங் டைமை சரியா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்றாங்களோ அவங்க நிச்சயமா தேர்வுல அதிக மதிப்பெண்கள் பெறுவது மட்டுமல்ல, அவர்கள் படித்தது எப்போதுமே நினைவிலே இருக்கும். அது அவங்க ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுனாங்கன்னா கூட மறுபடியும் படிக்க வேண்டியது இருக்காது. ஏன்னா அது ஆழ் மனசுக்கு போயிடும். முத நாள்ல இருந்து படிச்சிருக்காங்க, கவனிச்சிருக்காங்க, லாங் டேர்ம் மெமரிக்கு அது போயிருச்சு, மறக்கவே மறக்காது. ரெண்டாவது வந்து மிட் டைம். இந்த மிட் டைம்னா என்னன்னாக்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஸ்கூல் ஜூன் மாதம் திறக்குது, இவங்க நவம்பர்ல இருந்து தான் அந்த பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இதுதான் மிட் டைம். நம்ம சில பேரை பார்த்துருக்கலாம், ஒரு நாலஞ்சு மாதம் ஜாலியாக இருப்போம், இப்போ எக்ஸாம் இல்லையே அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு அவங்க அந்த நவம்பர்லேருந்து டிசம்பர்லேருந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மிட் டைம்ல ஆரம்பிக்கிறவங்களுக்கு சில பேர் என்னன்னா, இவ்வளோ நாட்களை விட்டுட்டுமே, ஐயோ நம்ம இத்தனை நாளை விட்டுட்டுமே, வீண் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வருவது உண்டு. நிச்சயமா தொடக்கத்திலேயே ப்ரிப்பேர் பண்றவங்க மாதிரி இவங்க வெற்றி பெற முடியாது. இவங்களுக்கு பதற்றம் இருக்கும், எல்லா போர்ஷனையும் கவர் பண்ண முடியாது, எல்லாத்தையும் ஆழ் மனசுக்கு அனுப்ப முடியாது. இந்த மாதிரி சில சிக்கல்கள் இருக்க தான் செய்யும். ஆனாலும் கூட இவர்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். எனக்கு ஒரு சின்ன சம்பவம் நினைவுக்கு வருகிறது. அதுக்கு பேர் வந்து டேஃபோடில் டே அப்படின்னு பேர். ஒரு பெண்மணி தனியா இருக்கிற தன்னுடைய அம்மாவை லண்டன்ல ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் அங்க போய் பார்த்தா டேஃபோடில் தோட்டம். அது விதவிதமான கலர்ல அங்க அந்த டேஃபோடில் பூத்திருக்கு. டேஃபோடில்ங்கிறது ஒரு காலத்துல வெறும் களையாக நினைக்கப்பட்டது, பிறகு அது மலராக கருதப்பட்டது. அவ்வளவு அழகான ஒரு டேஃபோடில் தோட்டத்தை பார்த்ததே இல்லை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேட். அதெல்லாம் பார்த்து அதிசயத்தை உடனே அந்த தாய்மாரை கூட்டிகிட்டு போய் அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர்கிட்ட கொண்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. என்ன இந்த அம்மா கேட்டாங்க, எப்படிங்க எப்படி ஒரு டேஃபோடில் தோட்டத்தை உருவாக்குறீங்க? ஒன்றும் இல்லை, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒன்று முடிவு பண்ணேன், தினமும் ஒரு டேஃபோடில் கிழங்கை வந்து நடுவேன், அது வித்தியாசமான பூ உள்ள ஒரு கிழங்கா வந்து நடுவேன். இப்படி தவறாம நான் நட்டுக்கிட்டே இருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு டேஃபோடில் தோட்டம் உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பார்த்து அதிசயத்துட்டு அங்கிருந்து திரும்புறாங்க. திரும்பும்போது அம்மா சொல்றா, எனக்கும் நிறைய வேக்கண்ட் லேண்ட் இருக்கு, இந்த புத்தி எனக்கு கிடைக்காம போயிருச்சே, நான் வந்து இந்த மாதிரி நட்டிருந்தா இப்படி ஒரு டேஃபோடில் தோட்டம் நமக்கும் உருவாயிருக்குமே, எத்தனை பேர் வந்து பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க, நான் இந்த நல்ல சான்ஸை தவற விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. அப்ப மகன் சொல்றா, இப்பயும் ஒண்ணு கெட்டு போகலாமா, இப்பயும் நீங்க ஒண்ணு நட ஆரம்பிங்க. அவ்வளோ பெரிய தோட்டம் கிடைக்காட்டியும் நம்ம ஓரளவுக்கு ஒரு தோட்டத்தை உருவாக்க முடியும். தினமும் ஒன்று தவறாமல் நீ நடு, உன்னாலும் டேஃபடில் தோட்டத்தை உருவாக்க முடியும். நீ டேஃபடில் மலர்களை நேசிப்பவன், தினமும் செய் அப்படின்னு அந்த மகள் உற்சாகப்படுத்தினார். அதனால மிட் டைம் கிடைச்சவங்க கூட என்ன பண்ணலாம்னா அந்த மிட் டைமை பிளான் பண்ண முடியும். சரி, இனிமேல் ஒரு நொடி வீணாக்காமல் படிப்பேன், கேளிக்கைகளை குறைத்துக் கொள்வேன், இளைப்பாறுதலை மட்டும் செய்வேன், என்னுடைய கவனச்சிதறல்களை முழுவதுமாக துண்டித்துக் கொள்வேன், ஆர்வத்தோடு படிப்பேன், அக்கறையோடு படிப்பேன், என்னுடைய வார இறுதிகளை முறையாக பயன்படுத்துவேன் அப்படின்னு ஒரு முடிவு செஞ்சுட்டா இந்த மிட் டைம் அதையும் சரியாக பயன்படுத்தி ஒருவர் வெற்றி பெற முடியும். ஆனா இதுல ஒரு பதற்றம் இருக்கும், சில நேரங்கள்ல முடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் ஏற்படும். ஆனா அதையெல்லாம் மீறி நாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனாலும் இது லாங் டைம் போல இருக்காது. ஏன்னா அதுல ஒரு ரெண்டு நாள் விழலாம், கொஞ்சம் இளைப்பாறலாம், ரெண்டு நாள் ஊருக்கு போகலாம், ரெண்டு நாள் சரி படிக்க வேணாம், படிக்க தோணலை அதனால படிக்காம இருப்போம் அப்படின்னு நினைக்கலாம். அந்த மாதிரி இதுல இருக்க முடியாது. இது ஒவ்வொரு நிமிடத்தையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது வந்து எண்டு டைம். இந்த எண்டு டைம்ங்கிறது என்னன்னா ஸ்டடி ஹாலிடேஸ் விடுற போது படிக்க ஆரம்பிக்கிறது. சில பேர் அப்படிதான் இருப்பாங்க, ஸ்டடி ஹாலிடேஸ் டைம்ல படிப்பாங்க. சில பேர் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தா முப்பது நாள் அப்படின்னா இருபத்தி எட்டாவது நாள் ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட பதட்டம், அறகுறையா செய்வாங்க. எதை எசென்சியலா செய்யணுமோ அதை மட்டும் செய்வாங்களே ஒழிய எல்லாத்தையும் ஆழமா படிக்க மாட்டாங்க. அவங்க ஆழ் மனசுல இது போகாது, மேல் மனசுல தான் இருக்கும். சில பேர் பார்க்கலாம், எக்ஸாம் ஹாலுக்கு நுழைய போகும்போது கூட படிச்சுக்கிட்டே போவாங்க. இப்போ இந்த லாங் டைமை யூஸ் பண்றவங்க படிக்கிறதெல்லாம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நிறுத்திடுவாங்க. எக்ஸாமுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கிளியர் ஆயிட்டு ஃப்ரீ மைண்டோட ஜாலியாக போய் அந்த எக்ஸாம் எழுதுவாங்க. அந்த மாதிரி இருக்க முடியாது, இவங்க கடைசி நேரம் வரைக்கும் படிப்பாங்க. இந்த எண்டு டைம்ல இருக்கிறவங்க எது எது முக்கியம், எது எது தேவை அதை மட்டும் படிச்சாங்கன்னா தான் வெற்றி பெற முடியும். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நாம் நம்முடைய லாங் டைம்ல பிளான் பண்ணாதான் வெற்றி பெற முடியும். இது வந்து ஒரு எக்ஸாம்ல கூட நீங்க பார்க்கலாம். ஒரு எக்ஸாம் ஆரம்பிக்கிறோம், எழுத ஆரம்பிக்கிறோம்னா மூணு மணி நேரம்னா அதை எழுத தொடங்குகிற போது அந்த மூன்று மணி நேரம் அது லாங் டைம். ஒரு ஒன்றரை மணி நேரம் முடிஞ்ச உடனே மிட் டைம், கடைசி பத்து நிமிஷம் என் டைம். இதுல என்னன்னா அந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இது எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணணும். ஒரு கேள்விக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கணும், எவ்வளவு எழுதணும், அந்த டைமுக்குள்ள அதை எழுதுறோமா, முதல்ல வந்து நம்ம இந்த ஒன் வேர்டெல்லாம் நம்ம எழுதிடுறோமா, முக்கியமான கேள்விகள் நல்லா நல்லா தெரிஞ்சதை எழுதுறோமா, இப்படியெல்லாம் பிளான் பண்ணாதான் அந்த எண்டு டைம்ல எல்லாம் எழுதியிருக்கோமா, விடுபட்டு இருக்கா, அல்லது ஏ வினாக்களுக்கு சரியான எண் போட்டிருக்கோமா, இதையெல்லாம் சரிபார்த்து அதை கட்டி கொடுக்கிற போதுதான் வெற்றி கிடைக்கிறது. எனவே வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் தேர்வில் வெற்றி பெறுவதற்கும் யார் ஒருவர் நீள் நேரத்தை முறையாக பயன்படுத்துகிறாரோ அவர் அயற்சி இல்லாமல் அச்சமில்லாமல் அதை எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். நன்றி, வணக்கம்.